திடீர் வானிலை மாற்றத்தால் ஏற்பட்ட வெள்ளம், அதனைத் தொடர்ந்து வந்த வறட்சி மற்றும் மின்சார வசதியின்மை, இதனால் விவசாய நிலம் வறண்டு விவசாயம் செழிக்காமல் போன ஒரு கிராமமாக மாறிய மலாவி என்ற கிராமத்தின் உண்மை கதை. 13 வயது சிறுவனான வில்லியம் பள்ளிக்குச் செல்ல அவனது குடும்பத்தால் பணம் கொடுக்க முடியாமல் போனது. அதனால் அவனை பள்ளியிலிருந்து அனுப்பிவிட்டனர். பஞ்சம் கிராமத்தை வாட்டி வதைக்க பசியாலும் வறண்ட நிலத்தாலும் மக்கள் தவிப்பதைக் காண வில்லியமிற்கு வலித்தது. ஆனாலும் அவன் மனதளவில் துவண்டு போகவில்லை. அவனுக்குள் இருந்த ஆர்வம் அவனை உள்ளூர் நூலகத்துக்கு இழுத்துச் சென்றது. பழைய புத்தகங்களை எடுத்துப் புரட்டினான். அவற்றில் ஆற்றல் பயன்பாடு என்ற புத்தகம் அவனைக் கவர்ந்தது. காற்றாலைகள் மற்றும் மின்சார ஜெனரேட்டர்களின் படங்கள் அவனுக்குள் ஒரு யோசனையைத் தூண்டின. என் நிலத்துக்கு மீண்டும் தண்ணீர் கொண்டு வர ஒரு இயந்திரத்தை உருவாக்க முடியுமா என்று அவன் யோசித்தான். அவன் பழைய சைக்கிள் பாகங்கள், ஒரு டிராக்டர் ஃபேன், பிளாஸ்டிக் மற்றும் இரும்புத் துண்டுகள் ஆகியவற்றை ஒரு குப்பை மேட்டிலிருந்து சேகரித்தான். அவனது அப்பா முதலில் தயங்கினாலும் வில்லியமின் விடாமுயற்சியைக் கண்டு தனது சைக்கிளைக் கூட அவனிடம் கொடுத்தார். அவனது முதல் முயற்சி ஒரு தோல்வியாக அமைந்தது. காற்றாலையின் பாகங்களை அவன் சிரமப்பட்டு இணைத்தான். ஆனால் அது காற்றில் அசைய மறுத்தது. வேடிக்கை பார்க்க வந்த மக்கள் கேலி செய்தனர். அவர்களின் சிரிப்பொலி அவனது ஏமாற்றத்தை அதிகப்படுத்தியது. அதை அவன் கழற்றிப் போட்டான். பிறகு மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தான். ஒவ்வொரு தோல்வியும் அவனுக்கு ஒரு புதிய பாடத்தை கற்றுக் கொடுத்தது. அவனது கைகள் சிராய்ப்பு காயங்களால் நிறைந்து அவனது முயற்சி தினமும் சோதிக்கப்பட்டது. கடைசியில் அந்த நாள் வந்தது. அவன் அந்த அமைப்பின் மீது ஏறி கடைசி கம்பிகளை இணைத்தான். ஊர் மக்கள் அமைதியாக கூடி நின்று காற்று அந்த சிறகுகளைச் சுழற்றுவதைக் கண்டனர். ஒரு கணம் மெல்லிய ஒளியுடன் ஒரு பல்பு எரிந்தது. மக்கள் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்தனர். வில்லியம் அதைச் சாதித்து விட்டான். அவன் காற்றை வசப்படுத்தியிருந்தான். ஆனால் அவனது வேலை முடியவில்லை. அடுத்த காற்றாலையுடன் அவன் ஒரு நீரேற்று இயந்திரத்தை இயக்கினான். தனது கிராமத்திற்கு மீண்டும் உயிர் கொடுக்கும் தண்ணீரை கொண்டு வந்தான். அவனது புத்திசாலித்தனமும் விடாமுயற்சியும் அவனது குடும்பத்தை மட்டுமல்ல, ஒரு தனிப்பட்ட யோசனையின் ஆற்றலையும் அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற மன உறுதியையும் தனது கிராமத்திற்கு நிரூபித்தது. இந்த கதை சுமார் 2000 மற்றும் 2002 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் ஆப்பிரிக்க நாடான மலாவியில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் நடந்த உண்மைச் சம்பவத்தை அடிப்படையாகக் கொண்டது. வில்லியம் காம்குவாம்பா என்ற சிறுவனின் விடாமுயற்சியும் நம்பிக்கையும் ஒரு கிராமத்தின் வாழ்க்கையை எப்படி மாற்றியது என்பதன் பதிவு இது. இந்த உண்மைக் கதை The Boy Who Harnessed the Wind என்ற பெயரில் 2019ஆம் ஆண்டு திரைப்படமாக வெளியானது. இத்திரைப்படம் சண்டான்ஸ் திரைப்பட விழாவில் பல விருதுகளைப் பெற்றதுடன் கருப்பின திரைப்பட விமர்சகர்கள் சங்கத்தின் சார்பாக சிறந்த படத்திற்கான விருதையும் வென்றது. இதுபோன்று மேலும் பல விருதுகளையும் இந்த படம் வென்றுள்ளது. மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம VSN குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.